இந்த சமுதாயம் நாகரிகம் அடைஞ்சிருச்சான்ற ஒரு கேள்வி வருது. இந்த சமுதாயத்துல எல்லாமே வளர்ந்தாலும் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்தவங்கள திருமணம் செஞ்சுக்க கூடாதுன்னு இருக்கு. சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடாதுன்னு இருக்கு. நேற்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டத்துல பாளையங்கோட்டைன்ற ஊர்ல ஆறு வருஷமா ஒரு காதல் ஜோடி காதல் செய்யறாங்க. சரி, சட்டப்பூர்வமா பதிவு திருமணம் செஞ்சுக்கலாம்னு சொல்லி பதிவு திருமணத்தை செய்ய போறாங்க. பெண் வீட்டார் மூலியமா தடுக்கிறாங்க. சரின்னு இந்த காதல் ஜோடி என்ன பண்றாங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிடம் போய் ஆதரவு கேட்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்குது. நேற்று தினம் மதியமான பொழுது அந்த பெண் வீட்டார் என்ன பண்றாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை அடிச்சு ஒடுக்குறாங்க. இங்கு உடைக்கப்பட்டது கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தின் நம்பிக்கையும் சாதியை கடந்து திருமணம் செய்ய போகும் ஒவ்வொரு காதல் ஜோடியையும் உடைத்திருக்கிறார்கள். இந்த சாதி மறுப்பு திருமணம் தான் சாதியை ஒழிப்பதற்கான வழியும் சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதற்கான வழியாகும்.